S seven Aqua, hundred percent pure water, pure health. Two years pump warranty, one year full maintenance.
அப்படிப்பட்டவருக்கு பல சோதனைகள் வந்தது. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு வாழற போகிற ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. நீங்கள் ஒரு ரகசியத்தை மறைச்சி வச்சுருப்பீங்க, பத்து பேர் மத்தியில் சொன்னால் அவங்களோட பாதிப்பு வரும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அடக்கி வச்சுருப்பீங்க. ஆனால் அவங்கள தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. பாதுகாப்பு படையில் இருப்பவர்களும் போலீஸ் துறையில் இருப்பவர்களும் காக்கி சட்டை போடக்கூடியவர்களும் அவர்கள்தான். குப்பை அள்ளக்கூடியவர்களும் அந்த சாலபத்தை எடுக்கக்கூடியவர்களும் அந்த விருச்சிக ராசி நேயர்கள் தான். ஏன்னு கேட்டால் சமூக தொண்டு உடையவர்கள் அவர்கள். பூமியில் பிறந்து தனக்காக வாழாத ஒரு நபர் இருக்கிறீர்கள் என்றால் அது விருச்சிக ராசி நபர்களாக தான் இருப்பாங்க. வணக்கம், S seven divine அன்பு நேயர்களே, உலகெங்கும் வாழும் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேரம்பளவான. விருச்சிக ராசி என்றாலே ஒரு சூட்சும ராசி. ஏனென்றால் எதையுமே ஒரு சத்தியத்தையும் ஒரு தர்மத்தையும், ஏன் மகாபாரதத்தை எடுத்துங்க, பீஷ்மர் தான் முக்கியமானவர். அந்த பீஷ்மர் பிறந்தது அந்த விருச்சிக ராசி தான். அப்படிப்பட்டவருக்கு பல சோதனைகள் வந்தது. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு வாழற போகிற ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. சொல்லா கடும் சொல், உங்களோட வார்த்தைகள் கடுமையாக இருக்கும். அது எஸ்ஆர் நோன்னு புரிஞ்சுக்கிறவங்களே சௌகரியமாக இருக்கும். எல்லாரும் அது மாதிரி புரிஞ்சுக்கணுமே, அது மாதிரி புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஆயிரம் உயிர்களை தன்னுள் அடக்கி உயிரை பாதுகாப்பதற்காக தன் உயிரை விடக்கூடிய தேள் வாழ்கின்ற ராசி தான் அது. நீங்கள் ஒரு ரகசியத்தை மறைச்சி வச்சுருப்பீங்க, பத்து பேர் மத்தியில் சொன்னால் அவங்களோட பாதிப்பு வரும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அடக்கி வச்சுருப்பீங்க. ஆனால் அவங்கள தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. சொன்னால் அவன் அவமானம் தான் அடையணுன்றது உனக்கு தெரியும், ஆனால் அவன் தூண்டிக்கிட்டே இருப்பான், அவன் தான் உனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஆகையினால் விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையும் ஏன்னு கேட்டால் அந்த செவ்வாவுடைய வீடு தான் இதுவும். இது பொருள் வீடு. மேஷம் என்பது அருள் வீடு. இந்த பொருள் வீடில் வந்து பிறர் வளர்ந்து வருவதற்காக நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொன்னால் கூட அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு மனப்பக்குவம் கிடையாது. ஆகையினால் உடல் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த உள்ளத்தில் சுமக்கிற ஒரு பாக்கியம் அவங்களுக்கு இருந்தாலும் அது அந்த அளவுக்கு தெம்பு தராது. எங்கே போனாலும் காசு பணம் அது உழைச்சி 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 மற்றவங்களுக்கு கொடுத்து உறவுகளுக்கு கொடுத்து சோர்ந்து போன மன உளைச்சலுக்கு ஆளான விருச்சிக ராசி நேயர்கள் இதில் பட்டம் பதவிகள் பெற்று உயர்ந்த நிலையில் உள்ளவரும் உண்டு. விவசாயிகளாக இருப்பவர்களும் விருச்சிக ராசி நேயர்கள் தான். ஒரு பெரிய தேசத்தில் எங்கும் தேசமெங்கும் பாதுகாப்பு படையில் இருப்பவர்களும் போலீஸ் துறையில் இருப்பவர்களும் காக்கி சட்டை போடக்கூடியவர்களும் அவர்கள்தான். குப்பை அள்ளக்கூடியவர்களும் அந்த சாலபத்தை எடுக்கக்கூடியவர்களும் அந்த விருச்சிக ராசி நேயர்கள் தான். ஏன்னு கேட்டால் சமூக தொண்டு உடையவர்கள் அவர்கள். உங்கள் உடல்லையே அந்த விருச்சிக ராசி எங்கே இருக்குது தெரியுமா? உங்களுடைய இடுப்பு தாங்க விருச்சிக ராசி. அப்போ மலை கழிவுகள்லேருந்து எல்லாமே எங்கே இருக்குது? விருச்சிக ராசியில் இருக்குது. நீங்கள் பெருமூச்சு விடக்கூடிய தன்மையில் உள்ளே அடக்கி வச்சிருக்க ரகசியங்களை மனசிலேயே வச்சிருக்காதீங்க, வெளிப்படையாக சொல்லிடுங்க. பிறருடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் அடக்கி வைப்பதனால் உங்களுக்கு உடலடுத்த நோய் உள்ளுக்குள்ளே இருந்து உங்களை வாட்டும். ஆகையினால் உங்கள் குழந்தை செல்வங்கள் எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் இருக்கும். குடும்பம் நடத்துவதற்கு அவங்களுக்காக தான் நீங்கள் வாழ்வீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் உங்களை தவிக்க விடுவாங்க. ஏன் தவிக்க விடுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து அறியாமை, உங்களை பற்றிய பற்று பாசங்கள் இருந்ததெல்லாம் அந்த ஒரு பருவநிலை வரும்போது அறியாமையில் அவங்க சிக்கி உங்களுக்கே நீங்கள் வென வச்சுக்கிட்ட மாதிரி நீங்கள் ஒரு நம்பி ஒரு சொத்தைன்னா பிள்ளைக்கு எழுதி வச்சிருவோன்னு எழுதி வைப்பீங்க. கடைசியில் என்னென்னா அது சாப்பாடு போடாது திருத்தி விட்ரும். இப்படிப்பட்ட நிறைய பேர்களை நான் பார்க்குறேன். எங்கிட்ட கேட்குறாங்க, இதுக்கு ஏன் என்ன அதே ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவனே அதே செவ்வாய் தான். ஆக என்ன அவசரப்படாதீங்க, சொத்து சுகங்களை நீங்கள் அனுபவிங்க. ஆனால் பூமியில் பிறந்து தனக்காக வாழாத ஒரு நபர் இருக்கிறீர்கள் என்றால் அது விருச்சிக ராசி நபர்களாக தான் இருப்பாங்க. இன்ப சுகத்திலே சிக்கி தவிப்பவர்களும் இவர்கள்தான். பல ரகசியத்தை இன்ப சுகத்திற்காக மாற்றிக்கொண்டவர்களும் இவர்கள்தான். என்றோ செய்த தவறுகளை இன்று சுட்டிக்காட்டி உங்களை தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆகையினால உங்கள் தரத்தை விட கம்மியான நபராக இருந்தாலும் கூட உங்களை எப்பொழுதும் சுட்டி காட்டி கொண்டு தான் இருப்பாங்க. ஏனென்றால் நீங்கள் தரத்தில் உயர வேண்டும் என்பதற்காக. இந்த பூமியில் பிறந்தவர் யாராக இருந்தாலும் சரி, ஒரு கரும்பு எடுத்துங்க, கரும்பு மேலே அது சோலை அதோடைய இது இருக்குது, அதை உரிச்சிட்டு நீங்கள் கரும்பை வெட்டிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த தோலையோடு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களோட வாயை கிழிச்சிரும். அந்த சுவை உள்ளே இருக்குது. ஆனால் அதற்குன்னு அது முறையோடு நீங்கள் சாப்பிடணும். இந்த பொங்கல் பண்டிகையில் உங்களுக்கு அற்புதமான தை மாத விருந்து நல்லா தான் இருக்குது. விருந்தை படைத்து அந்த சூரிய பகவானுக்கு நினைத்து நீங்கள் அமுதுண்டு சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய அன்பு நேயர்களே, உங்களுடைய ராசியில் மூன்று நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு தகுந்தாற்போல் அவர்களுக்கு வயதிற்கு ஏற்ப அவங்களுடைய ராசி நட்சத்திரம் செயல்படும். அதை எங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.